Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் இன்னைக்கு ரொம்ப நல்லா என்னோட இன்பாக்ஸ் ஃபுல்லாக நிறைஞ்சு போயிருக்க ஒரு பிக்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், எப்படி பண்ணுறதுன்னு. அண்ட் doll design and டாலோட ஹேர் எப்படி பண்ணணும், ஃப்ராக் எப்படி பண்ணணும்னு எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சூப்பர்பாக பண்ணலாம். அண்ட் ஒரு சர்க்கிள் தலை சைஸ்க்கு வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் embroidery த்ரெட் எடுத்துக்கிறீங்க நிடில் போட்டு. அண்ட் அதில் வந்து சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம், டபுளாகவும் கோத்து எடுத்துக்கலாம். ஸோ கீழே இருந்து குத்தி வாங்கிட்டு அதுக்கப்புறமா திருப்பியும் வந்து மேலேருந்து இன்னொரு குத்து குத்தி எடுத்துக்கிறீங்க. அண்ட் ஹேர் எவ்வளோ நீட்டு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு கையில் பிடிச்சிக்கோங்க. அண்ட் not only that, ஒரு சர்க்கிள் இமேஜின் பண்ணிக்கோங்க, இல்லை வரைஞ்சிக்கலாம். பட் மேலே பக்கம் வரும்போது இன்னும் கொஞ்சம் நீட்டாக வரணும் ஹேர், because நம்ம அதை தூக்கி இப்படி போட போகிறோம் இல்லையா, ஈக்குவலாக வரணும்னா அந்த மாதிரி பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறோம், ஸோ இப்போ லாக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். ஸோ திருப்பி நீடில் உள்ளேருந்து குத்தி எடுத்தாச்சு. அண்ட் யூஸ்வலி நம்ம எண்ட் பண்ணும்போது ஒரு நாட் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாட் போட்டிங்கன்னா டைட்டாக நின்றுக்கும். அந்த த்ரெட்டை நீங்கள் இப்போ எவ்வளோ இழுத்தாலும் வராது. அண்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நீங்கள் அந்த சர்க்கிள் நம்ம வரைஞ்சிருக்கோம், அது மேலே ஃபுல்லாக பண்ணிகிட்டே வரணும். நான் வந்து டபுள் ஸ்டாண்ட் எடுத்ததுனால embroidery த்ரெட் வந்து என்னாச்சுன்னா திக்காக வந்திருக்கு ஹேர். உங்களுக்கு திக்காக வேணும்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, இல்லை லிமிட்டாக போதும் அப்படின்னா சிங்கிளாக எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு மடிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 திக்னஸில் வருது பாருங்கள், 4 ஸ்ட்ராண்டில். அது மாதிரி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செகண்ட் போட்டுட்டேன். அண்ட் தேர்டும் போடலாம். நாட் இன்னொரு முறை பார்த்துக்கோங்க. ஸோ உள்ளே விடுறோம், அந்த எண்டிங் not போடுவோம்ல அந்த மாதிரி விட்டுட்டு இழுத்திங்கன்னா பயங்கர டைட்டாக நின்றுக்கும், அவ்வளோதான். ஸோ ஹேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப easy. And embroidery thread and double colours போட்டுக்கலாம், நீங்கள் பிளாக் போட்டுக்கலாம். அண்ட் இது போட்டிங்கன்னா கூட நம்ம இப்போ ப்ளீச்லாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி கூட ஒயிட் ஸ்ட்ராண்ட்ஸ் போட்டுக்கலாம். Light brown and dark brown mix பண்ணலாம். நான் வந்து ஃபுல்லி ப்ரௌன் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக போட்ட உடனே எப்படி இருக்குது பாருங்கள், இவ்வளோ திக். அதுதான் நான் சொன்னேன், சிங்கிள் ஸ்ட்ராண்ட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப திக்காக வந்திருந்தது, பட் டபுள் இருக்கட்டும், நிறையா ஹேர் ஸ்டைல்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் திக்காகவே போட்டேன். பட் சிங்கிளாக நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அண்ட் இது பார்த்தீங்கன்னா மெஷின் embroidery யில் நான் வந்து மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து பாருங்கள் அந்த சர்க்கிள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ தெரியும் உங்களுக்கு அந்த ஹேரை வந்து நம்ம எப்படி ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அண்ட் இந்த டாலுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிம்பிள் டயக்ராம் தான் இது. பென்சில் வச்சு ஃப்ரீ ஹேண்டில் வரைஞ்சிக்கலாம், வரைஞ்சிட்டு பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஹேண்ட் embroidery கையில் தெரிஞ்ச ஸ்டிச்சஸ் வச்சு போடலாம். ஃப்ரெஞ்ச் not போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணலாம். அண்ட் மேலே ஒரு மரம் அப்படியே பிரான்ச் இருக்கா மாதிரியும், அண்ட் டாலோட blouse அண்ட் நெக் அதெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி embroidery பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஸ்கர்ட் பண்ண போகிறோம். ஸ்கர்ட்டுக்கு நான் எல்லோ கலரில் ஒரு நெட்டட் கிளாத் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு லேஸ் அழகாக அதை வச்சுட்டு ரெண்டுத்தையும் ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துடுறேன். அந்த ஸ்டிச் பண்ணுற டைமுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னா அந்த பிரான்ச் எல்லாம் எப்படி டெக்கார் பண்ணலான்னு பார்க்கலாம். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக உங்கள் இஷ்டம், நீங்கள் எம்ப்ராய்டரிலே போடலாம் ஃபுல்லாக, இல்லை இந்த மாதிரி சீக்வன்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம இதில் machine embroidery, brooch and hair எல்லாமே சேர்த்து யூஸ் பண்ணுறோம். அண்ட் பெயிண்ட் வேணுனாலும் பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி கட்தானா பீட்ஸ் வச்சு அந்த லீவ்ஸ் தைச்சது எவ்வளோ அழகாயிடுச்சு பாருங்கள் பிரான்ச். அண்ட் இதில் என்னென்னலாம் கூட நீங்கள் டெக்கார் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக பண்ணிக்க முடியும்.
இப்போ வந்து ப்ளவுஸை கொஞ்சம் டெக்கார் பண்ணிடலாம். இது நம்ம ஜஸ்ட் embroidery பண்ணியிருப்போம், இல்லை பெயிண்ட் பண்ணியிருப்போம், இல்லை ஃப்ரெஞ்ச் நாட்ஸ் பண்ணியிருப்போம். எது பண்ணியிருந்தாலுமே அந்த ப்ளவுஸை கொஞ்சம் ஹைலைட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கட் பீட்ஸ் வச்சு அண்ட் நெக்கு, ஸ்லீவ் அதெல்லாம் வந்து நமக்கு எப்படி தோணுதோ அப்படி நான் வந்து குட்டியாக ஒரு ஒர்க் பண்ண போகிறேன் அதில். ஸோ ரொம்ப அழகாக வரும். இப்போ வந்து ஃப்ராக் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ராக்கு டபுள் லேயர் நெட், ஏன்னா சிங்கிள் லேயர் வச்சோன்னா நம்ம ப்ளவுஸோட கலர் அப்படியே தெரியும், நெட் இல்லையா, அதனால வேறு கிளாத்னா நீங்கள் சிங்கிள் லேயரே வச்சுக்கலாம். நெட்டுங்கிறதுனால நான் டபுள் லேயர் எடுத்துகிட்ருக்கேன். நார்மல் அந்த ரன் ஸ்டிச், ஓட்டு ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் அந்த மாதிரி நீடில் நல்லா லாங்காகவே போடலாம். நீங்கள் ஸ்டிச் கிட்ட கிட்ட போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஃபுல் நெட் போட்டுட்டு இழுத்திங்கன்னா நல்லா சுருக்கிக்கும். அது இந்த யூஸ்வலி பண்ணுறது தான், நம்ம அந்த சுருக்கு பேக்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ பண்ணிவிட்டு எவ்வளோ டைட்டாக சுருக்க முடியுமோ சுருக்கிட்டு நல்லா நாட் போட்டுருங்க. ஸோ 2-3 not நல்லா டைட்டாக பண்ணிங்கன்னா ஸ்கர்ட் is ready. அவ்வளோதான். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். அதுவும் ரெண்டாக மடியும் போது நமக்கு அந்த ஒரு திக்னஸும் நல்லா கிடைக்கும். அந்த டிரான்ஸ்பரன்சி ப்ளஸ் ஒரு அழகு எல்லாமே சேர்ந்த மாதிரி வரும். அது கிளாத் வந்து உங்களுக்கு நீங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்க கிளாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். என்ன வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் நம்மளோட ஐடியா தானே. அந்த லேஸும் அதுக்கேற்ற மாதிரி மாடர்னாக பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃபுல்லாக hand work பண்ணி லேஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம blouse ரெடியாகி வந்துருச்சு. ஸோ ஸ்லீவ்ஸ் தைச்சாச்சு, அண்ட் நெக்கெல்லாம் தைச்சாச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ நம்மக்கிட்ட கொஞ்சம் பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் இருக்குது. அண்ட் not only that, நீங்கள் அந்த சீக்வன்ஸில் வர ஃப்ளவர்ஸ், கிளிட்டர் ஃப்ளவர்ஸும் யூஸ் பண்ணலாம். பட் எனக்கு வந்து இது பிடிச்சிருந்தது, நேச்சுரலாக ஃப்ளவர் ப்ளூமான மாதிரி இருந்தது. ஸோ அதை வச்சு அந்த பிரான்ச் வந்து இப்போ நம்ம ஊஞ்சல் மாதிரி வரைய போகிறோம். லைன் போட்டிருக்கேன் பாருங்கள் நான். அந்த லைனையும் நம்ம வந்து ஹேண்ட் embroidery யில் போட போகிறோம். ஸோ நார்மல் ஸ்டெம் ஸ்டிச் போட்டுக்கிட்டால் போதும். A doll is sitting on a swing, அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து வரும். இது வந்து ஸ்டெம் ஸ்டிச், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டிச் தான் இது. ஸோ ஸ்டெம் ஸ்டிச் வந்து ஒரே டிஸ்டன்ஸில் அழகாக போடுங்க. அந்த லைன் வந்து நேராக வரணும், கொஞ்சம் கிராஸாக அந்த மாதிரிலாம் வராமல் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக அழகாக வரா மாதிரி போட்டுக்கோங்க. ஈஸியஸ்ட்டு ஸ்டிச் இதுதான் வந்து embroidery யில். ஸோ போட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு வியூ அழகாக வந்து இந்த doll வந்து ஊஞ்சலில் பிடிச்சி உட்காந்துருக்க மாதிரி ஒரு வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் முடிச்சாச்சு நம்ம. இப்போ ஸ்கர்ட்டை வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ நம்ம ஏற்கனவே அதை நல்லா ஷ்ரிங்க் பண்ணி நல்ல நாட் டைட்டாக போட்டு வச்சுருக்கோம். லேஸ் எல்லாம் தச்சு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த பீஸ் எடுத்து அந்த ப்ளவுஸில் கரெக்டாக ஃபிட் பண்ணிங்கன்னா ஸோ doll வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். அது வந்து சேம் கலர் த்ரெட் வச்சு நல்லா டைட்டாக எவ்வளோ டைட்டாக ஸ்டிச்சஸ் போட முடியுமோ போட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. And so simple. So இப்போ frock is ready and blouse is work. ப்ளவுஸில் blouse ஒன்று போட்டு அந்த ப்ளவுஸை நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட்டெல்லாம் ஸ்டிச் பண்ணியாச்சு, கீழே லேஸ் பண்ணியாச்சு. அண்ட் ஸ்கர்ட்லேயும் அங்கங்கே வந்து நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அண்ட் இன்னும் எவ்வளோ டெக்கார் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதையும் பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ட் அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து நம்ம பண்ண பண்ண தான் சில பர்ஃபெக்ஷன்ஸ் கொண்டு வர முடியும். ஸோ நம்ம அங்கேயே வந்து நிறுத்திட்டோம் அந்த ஊஞ்சலோட கயிறு. அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நடுவில் ஒரு பலகை மாதிரி போட்டு அது மேலே உட்காந்துருக்க ஃபீல் கொண்டு வரோம். அண்ட் ஸ்கர்ட்டையும் ப்ளவுஸையும் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு லிங்க்குக்கு அந்த ஸ்கர்ட்டில் யூஸ் பண்ண லேஸை ஸ்டிச் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சீக்வன்ஸ் தைச்சாச்சு, ஃப்ளவர்ஸ் தைச்சாச்சு, அந்த ஊஞ்சல் பலகையிலையும் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு அந்த சீக்வன்ஸ் வச்சு பண்ணியாச்சு. இப்போ ஹேரை நம்ம டபுளாக மடித்து மடித்து பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ ஃபைனலாக என்னென்னலாம் ஹேர் ஸ்டைல் வேணுமோ உங்களுக்கு பண்ணி முடிச்சுக்கலாம். ஸோ அவ்வளோ அழகாக வரும். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே I love the doll அப்படின்னு டைப் பண்ண போகிறீங்க. Because the doll is very lovely. ரொம்ப அழகான ஃபினிஷிங் வந்திருக்கு. அதை விட this technique is very good. So ரெண்டு கமெண்ட் அடிக்க போகிறீங்க இன்னைக்கு. I love the doll ஒன்று, and hair technique is very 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 pretty. So சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த டெக்னிக் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அண்ட் சிங்கிள் ஸ்டாண்ட் போட்டிங்கன்னா இந்த டெக்னிக் யூஸ் பண்ணுங்கள். காட்டன் ஆர் சம்திங் தெர்மோபால் அந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு மடிச்சிங்கன்னா அந்த ஹேர் வந்து நல்லா தலை பெருசாக இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு வியூ. எனக்கு வந்து டபுள் டபுளாக போட்டதுனால ஏற்கனவே நிறைய டென்ஸாக இருக்குது. ஸோ நான் வந்து அதை யூஸ் பண்ணுறதா இல்லை, உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா அது, அவ்வளோதான். ஸோ இப்போ என்னென்ன ஹேர் ஸ்டைல் வேணுமோ விளையாடலாம். நீங்கள் பின்னல் போட்டாச்சு அண்ட் பின்னலை மடித்து ஸ்டிச் பண்ணிவிடுங்க. நான் வந்து திருப்பி வேறு பண்ண போகிறேன், அதனால ஸ்டிச் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணலை. அது நல்லா எவ்வளோ டைட்டாக பண்ண முடியுமோ பண்ணுங்கள். அண்ட் வாஷ் பண்ணாலும் இது ஒன்றும் பெருசாக ஆகாது. பட் அந்த கேர்ள்ஸ் எல்லாம் பண்ணி விட்டிங்கன்னா அது வந்து சும்மா நார்மல் க்ளூ பண்ணி செட்டிங் தான், அது வாஷ் பண்ணதும் போயிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப ஈஸி. அதில் ஒரு குட்டியாக ஃப்ளவர் வச்சுக்கலாம். இது வந்து அந்த இப்போ பிரைட்ஸுக்கெல்லாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ப்ரைடல் ஹேர் ஸ்டைல். ஸோ என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி ஃபன்னாக இருக்குது அது பண்ணுறது. அண்ட் பண்ணிவிட்டு மேலே பேர்ல்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். என்னென்ன டிசைன் பண்ணுறோமோ நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா தட்டுங்க, அந்த ஃபிஷ் ப்ரைட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான டிசைன் வந்து க்ரியேட் ஆயாச்சு. அண்ட் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் எனக்கும் ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அண்ட் கண்டிப்பாக இது எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து எல்லோரும் அந்த கேர்ள்ஸ் வந்து கேட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. கேர்ள்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம embroidery நீடில் எடுத்துக்கோங்க, இல்லை பெயிண்ட் ப்ரஷ் ஏதோ சம்திங் வீட்டில் இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுற்றிட்டு அது இழுக்கும்போது மேலே க்ளூ அப்ளை பண்ணி அப்படியே அழுத்தி விட்டுக்கணும். நான் I don't want to spoil the hair, அதனால வந்து உங்களுக்கு அந்த க்ளூ போட்டு காமிக்கலை. And this is the technique. இது பண்ணிவிட்டு லைட்டாக நீங்கள் ஹீட் பண்ணலாம். ஆக்சுவலி ப்ரோட்டீன்ஸ் தான் ஹீட்டுக்கு வந்து அந்த மாதிரி ஆகும். embroidery த்ரெட்டில் அந்த மாதிரி பண்ணுறது வந்து உங்களுக்கு செட் ஆகாது. அது வந்து க்ளூ போட்டு கையில் அழுத்தி ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே விடணும். ஸோ அதனால அந்த டெக்னிக் வேணும்னா அது யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நீங்கள் வாஷ்லாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி விட்டிங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். This is the another hair style. And உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டால் நம்ம பண்ணியிருக்க அந்த ட்ரீயும் கம்ப்ளீட்டாக நீங்கள் ஹேண்ட் embroidery போடலாம் இதில் எல்லாமே. பட் எனக்கு கொஞ்சம் குயிக்காக முடியட்டோன்னு மிஷினில் பஞ்ச் பண்ணி அனுப்பிட்டேன் நான். ஸோ ரொம்ப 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 அழகான doll and different hair style. அந்த ஹேர் எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாரும் ரொம்ப நல்லா என்னோட இன்பாக்ஸில் இந்த பிக்சர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, இதை பண்ணுங்கன்னு. I think I have done my best. And please type today என்ன டைப் பண்ண போகிறோம் மறக்காமல். The doll is very lovely.
And hair style technique is superb அப்படின்னு டைப் பண்ண போகிறீங்க. அண்ட் உங்கள் மெசேஜுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வெயிட் பண்ணியிருக்குது. வேறு ஏதாவது டெக்னிக் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக அண்ட் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு அதை டீச் பண்ணுறதுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Thanks for வாட்சிங் all my videos. Bye bye, stay happy.